வணக்கம். ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் ஜிஎஸ்டி வரிமுறையை பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தியதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். வயிற்றுப்போக்கால் ஏற்படும் குழந்தைகள் உயிரிழப்பை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் முறையான தண்ணீர் கிடைப்பது மகளிருக்கான அதிகாரம் அளிப்பதில் முக்கிய நடவடிக்கையாகும் என்று மத்திய அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் இத்தாலி குரேஷியா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இனி விரிவான செய்திகள். பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் பதவியேற்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெறவுள்ளது. மக்களவைக் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் இடைக்கால அவைத்தலைவர் திரு பர்த்ருஹரி மஹதாப் புதிய உறுப்பினர்களுக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். இன்றும் உறுப்பினர்கள் பதவிப்பிரமாணம் எடுத்துக் கொள்ள உள்ளனர். மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாளை மறுநாள் உரையாற்றுகிறார். மாநிலங்களவை முன்னவராக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே இப்பொறுப்பில் இருந்த திரு பியூஷ் கோயல் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஒட்டி இந்த பொறுப்புக்கு திரு நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே நியமிக்கப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் முறையான தண்ணீர் கிடைப்பது மகளிருக்கான அதிகாரமளிப்பதற்கு வலுவான படியாகும் என்று மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று ஜல்சக்தி திட்டம் தொடர்பான பயிலரங்கில் உரையாற்றிய அவர், ஜல்சக்தி என்பது பெண்களுக்கான சக்தி என்று குறிப்பிட்டார். கிராமப்புற பெண்கள் தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்படும் நிலை படிப்படியாக குறைந்து வருகிறது என்று திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மேலும் சீர்திருத்தங்களை கொண்டுவர மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என குறிப்பிட்டிருந்த சமூக வலைதள பதிவை மறுபதிவிட்டு அவர் இக்கருத்தை கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் ஜிஎஸ்டி வரிமுறையை பிரதமர் அறிமுகப்படுத்தியதாக திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். பல அடுக்கு வரி அமைப்பிலிருந்து மக்களுக்கு நிவாரணம் கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைகளை குறைப்பதிலும் ஜிஎஸ்டி பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்று திரு அமித்ஷா தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். வயிற்றுப்போக்கால் ஏற்படும் குழந்தைகள் உயிரிழப்பை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய டயாரியா தடுப்பு பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். நிகழ்ச்சியில் உடல் சோர்வை தடுக்கும் ஓ ஆர் எஸ் கரைசல் மற்றும் துத்தநாக மாத்திரைகளை குழந்தைகளுக்கு அவர் வழங்கினார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரோட்டா வைரஸ் தடுப்பூசியை இந்தியா முதல் நாடாக அறிமுகப்படுத்தியதை அவர் தமது உரையில் சுட்டிக்காட்டினார். இதேபோல் டயரியா நோயை கட்டுப்படுத்தவும் குழந்தைகள் உயிரிழப்பை தடுக்கவும் தூய்மை இந்தியா இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் திரு ஜே பி நட்டா கூறினார். அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இரண்டு மாத காலத்திற்கு இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை பருவத்தில் வயிற்றுப்போக்கு காரணமாக உயிரிழப்பை முற்றிலுமாக தடுக்கும் வகையில் இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்பட இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர்கள் திரு அனுப்பிரியா பட்டேல், திரு பிரதாப் ராவ் ஜாதவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜிஎஸ்டி வரிமுறையில் உள்ள பல்வேறு குளறுபடிகளால் இரண்டரை கோடி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த தொழில்கள் முடக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பனிரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களுக்கு விருந்தளித்து கௌரவித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற இந்த விருந்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். நாட்டில் அவசர நிலை நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் அமல்படுத்தப்பட்டது. இந்த தினத்தை ஒட்டி மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவசர நிலையை எதிர்த்த தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை நிலைநாட்டவும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும் அவர்கள் சர்வாதிகாரமான போக்கினை கடுமையாக எதிர்த்ததாகவும் அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உளவுத்துறை தலைவர் திரு தப்பன்குமார் தேக்காவுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு இதற்கான ஒப்புதலை நேற்று வழங்கியதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிமாச்சல பிரதேச மாநில I P S பிரிவைச் சேர்ந்த திரு தப்பன்குமாரின் பதவிக்காலம் இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இந்த பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா கடிதம் எழுதியிருப்பதற்கு மாநில பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். அவர் தமது சமூக வலைதள பதிவில் இந்த சம்பவம் குறித்து திமுக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்காதது குறித்து திரு நட்டா நேற்று கடிதம் எழுதியிருந்தார். சம்பந்தப்பட்ட அமைச்சர் திரு முத்துசாமியை பதவி நீக்கம் செய்யாதது ஏன் என்றும் திரு நட்டா கேள்வி எழுப்பியிருந்ததை திரு அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக தமிழக பிஜேபி சார்பில் திரு நட்டாவுக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தமது பதிவில் கூறியுள்ளார்.
பங்களாதேஷின் ராஜ்ஷாஹி கொல்கத்தா இடையே எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி, பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா இடையே கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கொல்கத்தாவிலிருந்து டாக்கா மற்றும் குலுனா இடையேயும் நியூ ஜல்பைகுரி டாக்கா இடையேயும் ஏற்கனவே ரயில் சேவை இயக்கப்படும் நிலையில் தற்போது பங்களாதேஷுக்கு நான்காவது ரயில் சேவையாக இந்த ரயில் இருக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் டகஸ்தானில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. கடந்த ஞாயிறன்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பொதுமக்கள் இருபது பேர் உயிரிழந்திருப்பதாக ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சர் டாட்டியானா பலீவியா தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் கிரீமியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க தூதரை ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் நேரில் அழைத்து கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வழங்கப்பட்ட அதிநவீன ஏவுகணைகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதால் அந்நாடு கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. கிரீமியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் அமெரிக்காவுக்கு முக்கிய பங்குள்ளதாகவும் ரஷ்யா கூறியுள்ளது. அமெரிக்க ராணுவ நிபுணர்களின் ஒருங்கிணைப்புடன் சேவஸ்டோபோல் பகுதியில் உள்ள மக்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் இத்தாலி குரேஷியா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் ஒன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்தது. இதன் மூலம் இத்தாலி அணி நாக் அவுட் சுற்றில் ஸ்பெயினுடன் மோதவுள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செயின்ட் லூசியாவில் நேற்று நடைபெற்ற சூப்பர் எயிட் சுற்றுப் போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐந்து ரன் எடுத்தது. கேப்டன் ரோஹித் சர்மா அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு பந்துகளில் தொன்னூற்றி இரண்டு ரன் சேர்த்தார். இருநூற்று ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஆஸ்திரேலியா இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எண்பத்தி ஒரு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இந்திய அணி வெற்றி பெற்று அரையிறுதிக்குள் நுழைந்ததற்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் பங்களாதேஷுக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி பேட் செய்து வருகிறது. அந்த அணி சற்று முன் வரை பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்றி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் ஜிஎஸ்டி வரிமுறையை பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தியதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வயிற்றுப்போக்கால் ஏற்படும் குழந்தைகள் உயிரிழப்பை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் முறையான தண்ணீர் கிடைப்பது மகளிருக்கான அதிகாரம் அளிப்பதில் முக்கிய நடவடிக்கையாகும் என்று மத்திய அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் இத்தாலி குரேஷியா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் டிராவில் முடிந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.